ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தீபாவளி பலகாரம் வரிசையில் நம்மளுடைய பாரம்பரிய பலகாரமான அதிரசம் தாங்க. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதிரசம் செய்கிறதுக்கு நான் வந்து அரைப்படி அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அரைப்படினா எட்நூறு கிராம் அளவுக்கு அரிசி. எங்கள் ஏரியாவில் ரேசன் பச்சரிசி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா கிடைக்கும். அதனால் நான் ரேசன் பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அப்படி கிடைக்காட்டினா கடையில் விற்கிற மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ ரேசன் பச்சரிசியை கல் உப்பு சேர்த்து நல்லா ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு திரும்ப நல்லா நாலஞ்சு முறை தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த அரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊறிடுச்சு. தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. நிழல்லையே காய வைக்கணும். அதிரச மாவு வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஏன்னா அரிசி மாவில் ஈரப்பதம் இருக்கணும். அதனால் நம்ம நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கிறலாம். அரிசி காயறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை தட்டி எடுத்துடலாம். அரிசி ஒரு அரை மணி நேரம் காஞ்சாலே சரியாக இருக்கும். வெல்லம் வந்து நான் அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்துருக்கிற எட்நூறு கிராம் அரிசிக்கு அரை கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். நல்ல வெல்லமாக பாகு வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் பாகு நமக்கு கரெக்டாக வரும். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். நான் இப்போ அடுப்பில் வைக்கலை. இப்போது அரிசி பாருங்கள் நல்லா காஞ்சிருக்குது. இது போல் கையில் பிடிச்சிங்கன்னா ஈரமாக ஒட்டணும். இந்த பதத்தில் இருந்தால் தான் மாவுலேயே நமக்கு ஈரப்பதம் இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து நைஸாக இருந்தால் தான் ப அதிரசம் வந்து உதிராமல் இருக்கும். இப்போ இதை ஒரு ஜல்லடையில் விட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். இதை ஜலிச்சுட்டு அதில் வர்ற கப்பியை மறுபடியும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை ஜலிச்சுட்டு கை வச்சு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. காஞ்சிடக்கூடாது. மாவு ஈரப்பதமாகவே இருக்கணும். இப்போ இதை மறுபடியும் நம்ம அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இப்போ இது நல்லா ஒன்று போல் அமுக்கி விட்டு வச்சுருங்க. இப்போ இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா அரிசியவும் நம்ம அரைச்சி மாவாக எடுத்துட்டோம். இப்போ இது காயாத அளவுக்கு இது போல் கை வச்சு நல்லா அமுக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது வெல்லத்தை நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். அடுப்பில் வச்சு கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு திரும்ப காய்ச்சிக்கோங்க. ஏன்னா கல் மண் இருந்தால் நம்ம எடுத்துகிட்டு காய்ச்சிக்கிறணும். இப்போ சுக்கு நம்ம பொடிச்சிக்கலாம். ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்து நல்லா தட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு இந்த சுக்கு ஏலக்காயும் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம வெள்ளை பாகு செக் பண்ணுறதுக்காக ஒரு தட்டில் தண்ணி போட்டு நான் ரெடியாக வச்சுருக்கிறேன். பாகு ரெடியானது இதில் போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வருது. இன்னும் நல்லா நுர கட்டி கொதிச்சு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு பாகு பதம் வரும். இன்னும் தண்ணியாக இருக்குது, இன்னும் நல்லா திக்காக வரணும்.
இப்போ பாருங்கள், நல்லா நுரைச்சி வருது பார்த்திங்களா? இப்போ தான் நமக்கு பாகுபதம் செக் பண்ணணும். இது போல் தண்ணி ஒரு தட்டில் வச்சுட்டு அதில் போட்டு பாருங்கள். ஒரே இடத்துல நின்றுச்சுன்னா நமக்கு வந்து பாகு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நமக்கு பாகு செட் ஆகலைன்னு அர்த்தம். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இதை எடுத்து இப்படி உருட்டினீங்கன்னா கையில் நல்லா பால் மாதிரி உருண்டு வரணும். அப்படி வந்தால் தான் நமக்கு பாகு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி நேரத்தில் எடுத்து நம்ம பாகு காய்ச்சினா தான் நமக்கு நல்லா மாவு வந்து செட் ஆகி வரும். இந்த அளவுக்கு எடுத்தால் தான் மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அதிரசம் நமக்கு பிரியாமல் வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாகு எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற மாவில் தட்டி வச்சுருக்கிற சுக்கு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா உடச்சி விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதை கலக்கிறதுக்கு நல்லா கர கனமான கரண்டி காம்பு வச்சுக்கோங்க. இல்லைனா இது போல் மரக்கரண்டி துடுப்பு ஏதாவது இருந்தால் வச்சுக்கோங்க. அப்போ தான் கிண்டுறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாகு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. மாவில் தான் நம்ம பாகு கொட்டணும். பாகு வச்சுருக்கிற பாத்திரத்தில் இந்த மாவை சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா சூடோடு இருக்கிறனால இறுகி போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் பாகு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அதிரசம் செய்கிறதுக்கு மெயின் பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம பாகு காய்ச்சறது தான். அதனால் மெயினாக பாகு எடுக்கும்போது நல்லா இது போல் பதம் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் பதம் பார்க்காம சரியாக காய்ச்சாமல் எடுத்திங்கன்னா அதிரசம் வந்து பிரிஞ்சு போயிடும். அதே மாதிரி மாவு ரொம்ப கொர கொரப்பாக இருந்தாலுமே அதிரசம் வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் மாவை நல்லா புளிச்சிட்டு ஜலிச்சுக்கோங்க. நீங்கள் ரைஸ் மில்லில் கூட போய் அரைச்சிக்கலாம். ரைஸ் மில்லில் அரைக்க போகும்போது இன்னும் கொஞ்சம் ஈரமாகவே கொண்டு போங்க. தனியாக ரைஸ் மில்லில் அரைச்சி அப்படி ஈரப்பதத்தோடு வாங்கிட்டு வந்த உடனே கலந்துக்கிற மாதிரி அரைச்சி வாங்கிட்டு வந்துக்கோங்க. நிறையா செய்கிறவங்க ரைஸ் மில்லே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இருக்கிற எல்லா பாகையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். கலந்துட்டு இது இதே பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ மாவு நல்லா கலந்துட்டோம். கலந்ததுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், மாவு நம்ம மாற்றும் போதே அதோட வந்து பதம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது போல் மடிப்பு மடிப்பாக விழுந்தால் தான் அதோட பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மூடி வைங்க. இதை ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். அதே மாதிரி எறும்பு வராத அளவுக்கு கீழே ஒரு தட்டில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். இப்போ இதை மாற்றியாச்சு. இது மேலே காயாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு கண்டிப்பாக இது ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து செய்யணும். அப்போ தான் அதிரசம் வந்து மாவு நல்லா செட் ஆகணும். இந்த வெள்ளைப்பாகும் இந்த அரிசியும் நல்லா ஊறி செட் ஆனால் தான் நமக்கு அதிரசம் நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வரும். அதனால் கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு நம்ம வச்சு தான் செய்யணும். குறைஞ்சது ஒரு நாளாவது ஃபுல்லாக அதை விட்டுருங்க. அதை நான் மூடி போட்டு வச்சுட்டேன். ரெண்டு நாளைக்கு அப்புறம் எடுத்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ நமக்கு ரெண்டு நாளைக்கு அப்புறம் மாவு எடுத்து பார்க்கலாம். மாவு நல்லா செட்டாக இருக்குது. கரண்டி போட்டு எடுத்துக்கோங்க. மாவு கரெக்டான பதத்தில் இருந்தால் நீங்கள் பிணைஞ்சு பாருங்கள், அப்போவே உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ரொம்ப இறுகலாக ரொம்ப டைட்டாக இருந்தால் மட்டுமே கையில் ஈரம் தொட்டுக்கிட்டு பிணைங்க. இல்லைன்னா சும்மா நீங்கள் பிணைஞ்சாலே மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நம்ம அப்படியே தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கல் மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம கையில் ஈரம் தொடணும். இல்லை இப்படியே இந்த மாவை பிணைஞ்சிங்கனாலே உங்களுக்கு பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பிணைஞ்சி எடுத்துட்டேன். நமக்கு எந்த அளவுக்கு அதிரசம் வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் எண்ணெய் சூடானதும் அப்படியே நம்ம தட்டி தட்டி போடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு உருட்டிக்கிறேன். எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சுக்கோங்க அடுப்பை. அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே ஃபுல்லாக நீங்கள் வச்சிங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கறனால சீக்கிரமாக கருகிடும், உள்ளெல்லாம் வேகாத மாதிரி ஆகிடும். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தீயை வந்து மிதமான தீக்கு மாற்றிடுங்க. இதை தட்டுறதுக்கு வாழை இலை, எண்ணெய் கவரு, பட்டர் சீட்டு இப்படி எது இருக்கோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆயில் கவர் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தட்டி தட்டி சுட்டுடலாம்.
இது போல் நல்லா மெல்லிசாக தட்டிக்கலாம். அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போட்டோன்னே நல்லா புசு புசுன்னு உப்பி வரும்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, போடுறேன் பாருங்கள். இப்படி போட்டோன்னே நல்லா புசு புசுன்னு உப்பி வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மிதமான தீயில் இருக்கும்போது தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். ரெண்டு பக்கமும் மெதுவாக இது போல் திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. நல்லா பூரி மாதிரி புசுன்னு உப்பி வந்துச்சுன்னா தான் மாவு வந்து நம்ம கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ எடுக்கும்போது லைட்டாக ஒரு கரண்டியோ இல்லை கட்டையோ வச்சு எண்ணெயை அமுக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி நம்ம இது இன்னொன்று போட்டு காமிக்கிற பாருங்கள். போட்டோன்னே நமக்கு நல்லா பூரி மாதிரி புசுன்னு உப்பி வரும். அப்போ தான் நமக்கு அந்த தோல்லாம் பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா? மேல் பகுதியெல்லாம் அப்படியே தோல் மாதிரி பிரிஞ்சு வரும். உள்ளே நமக்கு நல்லா வெள்ளைப்பாகோட சூப்பராக இருக்கும். அது போல் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அது போல் நமக்கு வந்துருச்சு. இப்போ நமக்கு இதை எண்ணெயை பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். மாவும் பாகு பதமும் கரெக்டாக இருந்தால் தான் இது போல் போட்டோடனே பிரியாமல் நமக்கு புசு புசுன்னு பூரி மாதிரி உப்பி வரும். நம்ம அமுக்கி விட்டு எடுத்தாலும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே போலவே நம்ம எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா மாவுலேயுமே நம்ம அதிரசம் சுட்டு எடுத்துட்டோம். நம்ம எடுத்திருக்க இந்த அரைப்படி மாவுக்கு பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு அதிரசம் நமக்கு வந்திருக்கு. ரொம்ப குட்டியாகவும் கிடையாது, ரொம்ப பெரிய அதிரசமும் கிடையாது. நாற்பத்தஞ்சு அதிரசம் வந்திருக்கு. இது வந்து சூடாக இருக்கும்போது எடுத்திங்கன்னா முறுமுறுன்னு தான் இருக்கும். இது ஆற ஆற தான் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம உடைக்கும் போது பிச்சு பார்க்கும்போது அந்த தோல்லாம் மேலே உறிஞ்சு வர்ற மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா ஒரு மாதம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. பாருங்கள், உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். எனக்கு இன்னமும் கூட கொஞ்சம் ஆறணும், இது போல் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாரம்பரிய பலகாரமான அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இன்னும் இது போல் நிறைய பலகார ரெசிபி நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சிம்பிளாக ஈஸியான முறையில் செய்கிற மாதிரி தான் நான் எல்லா ரெசிபியுமே கொடுத்துருக்கேன். முறுக்கு மாவு அரைக்கிறது, முறுக்கு செய்கிறது, அப்புறம் மைசூர் பாக், லட்டு, இப்படி நிறைய ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. முறுக்கு ரெசிபி, ஃபெஸ்டிவல் ரெசிபின்னு தனித்தனியாக நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கான ஹைப்பையும் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.